அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த உலகத்தில் நடைபெறுகின்ற கொடூரங்கள், தீமைகள், அனாச்சாரங்கள், ஏனைய விஷயங்களை விட்டும் நம் சமுதாயத்தையும் எல்லா மக்களையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாத்து அருள்வானாக. சங்கமிக்க அல்லாஹ்வின் அன்புக்குரியவர்களே, ஒரு 40 வருடங்களுக்கு முன்னால் இஸ்லாமிய சமுதாயத்தில் படித்தவர்களுடைய நிலை மிக ஆக குறைந்ததாகத்தான் இருந்தது. அப்பொழுது ஆங்கிலம் படிக்கக்கூடியவர்கள், ஏனைய அரசு அதிகாரிகளாக இருக்கக்கூடியவர்கள், மற்ற பதவிகளில் வகிக்கக்கூடியவர்கள் ஆக குறைந்தவர்கள். அப்பொழுது இஸ்லாமிய மக்களுக்கு மத்தியில் ஒரு விழிப்புணர்வு ஏற்பாடு செய்யப்பட்டது. நீங்களும் படிக்க வேண்டும், அரசு பதவிகளை மேற்கொள்ள வேண்டும், உங்களுடைய வருமானங்களை பெருக்க வேண்டும், அதற்கு மிக ஆக முக்கியமானது கல்வி. எனவே உங்களுடைய பிள்ளைகளை படிக்க வையுங்கள், உங்களுடைய குடும்ப வாரிசுகளை கல்வி அறிவோடு என்ன செய்யுங்கள், அதிகரித்துக் கொள்ளுங்கள் என்று முழக்கங்கள் இருந்தது. எனவே இஸ்லாமிய சமுதாயம் விழித்து கொண்டது. படிப்பில் சற்றே முன்னேறி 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 இன்று படித்தவர்கள் அதிகமாக இருக்கிறார்கள். இருந்தும் அவர்கள் சீரான முறையில் வாழக்கூடியவர்களாக இல்லாமல் போய்விட்டார்கள். 40 வருடங்களுக்கு முன்னால் இஸ்லாமிய மக்கள் ஒழுக்கமாக வாழ்ந்தார்கள். இன்றைய நிலை படித்தவர்கள் இருக்கிறார்கள், ஆனால் ஒழுக்கமானவர்கள் ஆக குறைந்து விட்டார்கள். காரணம் என்ன தெரியுமா? அந்த காலத்தில் இருந்தவர்கள் குர்ஆனையும் ஹதீஸையும் கைப்பிடித்து என்ன செய்தார்கள், நடந்தார்கள். ஆனால் இன்று படிக்கிறோம் என்ற சிந்தனையில், படிக்க வைக்கிறோம் என்ற சிந்தனையில் குர்ஆனையும் ஹதீஸையும் நாம் என்ன செய்து விட்டோம், தவறிவிட்டோம். இந்த கையில குர்ஆனையும் ஹதீஸையும் பிடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. உடனே உலகத்திற்கான கல்வியும் தேவை உங்களுக்கு அப்படி என்று இடது கையிலே உலக கல்வியை கொடுத்த உடனே அவர்கள் என்ன செய்து விட்டார்கள், இதனுடைய பலம் என்பது என்ன செய்கிறது, கூடுகிறது. இதனுடைய வெயிட் என்பது என்ன செய்து கூட உடனே ரைட் ஹேண்ட்ல இருந்த எதை விட்டுடுறாங்க, இஸ்லாமிய ஷரியத்தை என்ன செஞ்சிடறாங்க, விட்டுடுறாங்க. இன்னைக்கு பிள்ளைகளுடைய நிலைகளை பார்க்க முடிகிறது. குர்ஆன் ஓதுவதற்காக காலை நேரங்களில் வந்த பிள்ளைகள் இப்பொழுது இல்லை. அசர் நேரங்களில் ஓதிக்கிட்டு இருந்த மக்த மதரசாக்கள பிள்ளைகள் இல்லை. காரணம் என்ன? அந்த பிள்ளைகளுக்கான நேரம் இப்பொழுது எங்கே போயிட்டு இருக்கு, டியூஷன்ல போயிட்டு இருக்கு. 9ஆம் வகுப்பு கூட என்கிட்ட படிச்சுக்கிட்டு இருந்த பிள்ளை குர்ஆனை எடுத்து 4 ஜுசு முடிச்சிட்டார். நாசிரா குர்ஆன் பார்த்து ஓதக்கூடியது. இப்பொழுது ஃபோன் பண்ணி என்னங்க பிள்ளைய அனுப்பி வைக்கிறது இல்லை. இல்லை ஹஸ்ரத், பையன் 10த்துக்கு வந்துட்டான், காலையில 7:30 மணிக்கே என்ன செய்ய நாங்கள் ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு கூப்பிட்டுறாங்க. பையன் 7:30 மணிக்கே போயிடுறான். வரக்கூடிய நேரம் எதுவாக இருக்கிறது, 5:30 6 மணியை தாண்டி தான் என்ன செய்ய வரான். எனவே மதர்சாவுக்கு கொஞ்சம் நம்ம என்ன பார்த்துக்கலாம், கொஞ்சம் பார்த்து அனுசரித்து போய்க்கலாம்.
யோசித்து பாருங்கள், அந்த பிள்ளையுடைய நிலை எப்படி இருக்கும்? உலக கல்வியே இல்லாமல் ஒரு பிள்ளை என்ன செய்ய, மார்க்க கல்வியே இல்லாமல் உலக கல்வியின் பக்கமே செல்கின்ற பிள்ளையுடைய நிலை மிக மோசமானதாக என்ன செய்து அமைந்து விடுகிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை அழகாக என்ன செய்வான், வர்ணித்து காட்டுவான். சூரத்துல் கஹஃபனுடைய 103வது வசனம், குல் ஹல் நுனப்பிஉக்கும் பில் அக்ஸரீன அமாலா. நபியே, அந்த மக்களிடத்தில் கேளுங்கள், உங்களுடைய காரியங்களில் மிக பெரும் நஷ்டவாளிகளாக சில நபர்கள் இருக்கிறார்கள், அவர்களை நாங்கள் அறிவிக்கட்டுமா என்று நீங்கள் கேளுங்கள். நல்ல காரியங்கள் செய்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க, அவர்கள் எல்லாம் நஷ்டவாளிகளாக இருக்கிறாங்க. ஒரு காரியம் செய்கிறார் என்று சொன்னால், ஒரு செயலில் ஈடுபடுகிறார் என்று சொன்னால் அதிலே லாபம் இருக்க வேண்டும். ஆனால் மிக பெரும் நஷ்டவாளிகள் யார் என்று நான் அறிவிக்கட்டுமா என்று நீங்கள் கேளுங்கள். யார் தெரியுமா? அல்லாஹ் அதே வசனத்தில் சொல்லி காட்டுகிறான், லல்ல சஅயும் ஃபில் ஹயாத்தி துன்யா. இந்த உலக வாழ்க்கையில் அவர்களுடைய அத்தனை முயற்சியும் என்ன செய்துவிட்டது? வீணாகிவிட்டது. உலக வாழ்க்கையிலே அவர்களுடைய முயற்சிகள் என்ன செய்துவிட்டது? வீணாகிவிட்டது. எப்படி வீணானது தெரியுமா? அல்லாஹ் அழகாக உமையாக சொல்கிறான், யஹ்சபூன அன்னஹும் யுஹ்சினூன சுன்ஆ. அவர்கள் நல்ல காரியங்களை செய்கிறோம் என்று இப்படி தங்களுடைய முயற்சிகளை அத்தனை வீணாக்கி கொண்டு என்ன செய்கிறார்கள், எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள், அப்படியே செய்து கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹ் சொல்கிறான். நம்ம நினைக்கிறோம், என் புள்ள நல்லா வந்துருவான், ஃபியூச்சர்ல இப்படி வந்துருவான், இன்ஜினியரா வந்துருவான், நல்ல டாக்டரா வந்துருவான், இப்படி என்று நினைக்கிறோம். ஆனால் நம்மளுடைய பிள்ளைகளுக்கு மார்க்க அறிவு இல்லாமல், ஷரியத்துடைய செயல்பாடுகள் இல்லாமல் அவர்கள் மிக மோசமான ஒரு நிலையை தான் என்ன செய்யற அடைஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஒரு மருத்துவச்சி தெரியும், மேற்கு வங்கத்தில் நடந்த நிகழ்வு, கல்கத்தால. அந்த பெண்ணுடைய நிலை என்ன ஆனது? படித்த படிப்பு இருக்கு, நம்மளும் நம்ம பிள்ளைகளை என்ன செய்யணும், நர்சிங்க்கு படிக்க வைக்கிறோம், அதுக்கு படிக்க வைக்கிறோம். ஆனால் இஸ்லாமிய ஷரியத்துடைய போதனையோடு இருக்கணும். ஒரு மஹரமான ஆண் என்ன செய்யணும், அவங்களோட என்ன செய்யணும், அவங்க தாயோ அவனுடைய தந்தையோ சகோதரனோ என்ன செய்யணும், அவர்களை கண்காணிக்கக்கூடியவராக இருக்கணும். அந்த பெண்ணுடைய நிலை, பல நபர்கள் அந்த பெண்ணை சித்திரவதை செய்து என்ன செஞ்சிருக்காங்க, கொலையை செஞ்சிட்டாங்க. இது கல்கத்தால நடக்குது அப்படின்னு சொன்னா, நம்ம சென்னையில, நம்ம தமிழ்நாட்டில் கூட சில செயல்கள் என்ன செய்ய நடந்துகிட்டு இருக்கு. கேரளாவில இருந்து சென்ட்ரலுக்கு வந்துட்டு இருந்த ஒரு பெண்மணி, இன்ஜினியரிங் படிச்சவங்க வந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த பெண் தனியாக இருப்பதை பார்த்து, தனியாக இஸ்லாம் எப்பொழுதுமே ஒரு பெண்ணை அனுமதிக்காது. நீ வெளியில போறியா, நீ மதரசாவுக்கே கொண்டு போறியா, உன் தந்தையோடு தான் வர வேண்டும், உன்னுடைய சகோதரர் தான் என்ன செய்யணும், வரணும். அதுக்கு தான் ஒரு பெண் துணை என்பது எப்பொழுதும் இஸ்லாமிய ஷரியத்தில் வேண்டும், தனியாக அனுப்பக்கூடாது. இஸ்லாமிய ஷரியத் அது என்ன செய்யுது, எல்லா இடங்களையும் சொல்லுது. ஹஜ்ஜுக்கு நீ வரியா, ஹஜ்ஜுக்கு வந்தாலும் என்ன செய்யணும், உன்னுடைய கணவன், உன்னுடைய தந்தை அல்லது உன்னுடைய சகோதரன், இப்படிப்பட்டவர்களோடு தான் நீ என்ன செய்யணும், வரணும். தனித்து வர இயலாது.
அந்த பெண்மணி ட்ரெயின்ல வராங்க, கேரளாவில இருந்து சென்னைக்கு வருகின்ற அந்த வேலூர் காட்பாடியோடைய ஜங்ஷன்ல ரெண்டு பேர் பார்க்கறான். ஷைத்தான் பார்க்கறான். பார்த்து அந்த பெண்ணை தனியாக இருப்பதை பார்த்த உடனே அந்த பெண்ணுடைய செல்போனை என்ன செய்யறான், பிடுங்கிக்கிட்டு அவன் முன்னாடி ஓடுறான். ஓடின நேரத்தில் அந்த பெண் பின்னாடி போறாங்க. உடனே கழிவறையிலக்குள்ள போயிட்டான். இந்த பெண்ணை என்ன பண்ணுவாங்க, உள்ளதான் போகணும்னு பார்ப்பாங்க. வேணா செல்போனை வாங்கணுமே, உள்ள போனாங்க, பூட்டிக்கிட்டான். ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த பெண்ணை என்ன செஞ்சிருக்கிறாங்க, சித்திரவதை செஞ்சிருக்கிறாங்க. இது போன்ற நிகழ்வுகள் நடப்பதற்கான காரணம் என்ன? தனித்து இருப்பது. இன்னைக்கு நம்ம பெண் பிள்ளைகள் கூட புர்காவை அணிஞ்சுக்கிட்டு போயிட்டு சில இடங்கள்ல புர்காவை கழட்டி அந்த ஹேண்ட்பேக்ல வச்சுக்கிட்டு மாற்று மத சகோதர மாற்று மத நண்பர்களோட என்னது இருக்கக்கூடிய சூழ்நிலையை பார்க்க முடிகிறது. நாம் என்ன நினைக்கிறோம், என் பிள்ளை படிச்சு நல்ல ஒரு டிகிரி படிச்சுட்டா திருமணம் சரியான இடத்துக்கு செஞ்சு கொடுக்கலாமே, ஒரு பிஎஸ்சி முடிக்கட்டும், ஒரு பிஏ முடிக்கட்டும், இப்படி என்று நம்மளுக்கு நல்ல நோக்கங்கள் இருக்கிறது. குர்ஆன் சொல்லி தருகிறது, நீங்கள் நல்லதாக நினைத்து செய்கிறீர்கள், ஆனால் உங்களுடைய ஹயாத்து துன்யா, இந்த உலக வாழ்க்கை இருக்கிறது, அதனுடைய முயற்சிகள் அத்தனையும் பாழாகி போய் கொண்டிருக்கிறது. நம்ம இஸ்லாமிய பெண்களிடத்துல அந்த நிலைகள் இருக்கிறது. காரணம் என்ன? நாம அவங்களுக்கு மார்க்க கல்வியை புகட்டல, அவங்களுக்கு ஷரியத்துடைய சட்டத்திட்டங்களை சொல்லிக் கொடுக்கல. அந்த ஷரியத்துடைய சட்டங்கள் எங்கே சொல்லிக் கொடுக்கப்படுகிறதோ நிஸ்வான் மதரசாக்களுக்கு நம் பெண் பிள்ளைகளை என்ன செய்யணும், அனுப்பணும். அவங்களுக்கு அந்த தக்வா என்னும் இரையச்சத்தை என்ன செய்யணும், போதிக்கணும். அந்த இரையச்சம் நமக்கு அந்த பெண் பிள்ளைகளுக்கு இருந்தால்தான் அவர்கள் என்னதான் படிச்சாலும் சரி தீனை என்ன செய்ய மாட்டாங்க, ஒருபோதும் விட மாட்டாங்க. இன்னைக்கு கசட் ஆபீஸ்ல ஒவ்வொரு வாரத்திற்கும் 8 முஸ்லிம்களுடைய பெயர்கள் மாறுபடுது. 8 முஸ்லிம்கள் வாரத்துக்கு அந்த நாளிதழ்கள் ஏதோ வெளியிடுவாங்களாம். அப்படி அவர்களுடைய பெயர்கள் என்ன செய்யறாங்க, மாற்று மதத்தவர்களா பெயர்களாக என்ன செய்யறாங்க, மாத்திக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம இஸ்லாமிய பிள்ளைகள் மாற்று மதத்தினுடைய பள்ளிக்கூடங்கள்ல படிக்கிறதுனால என்ன நிலை ஏற்படுது தெரியுமா? ஒருத்தர் போட்டோ வச்சிருக்கிறார், என்னன்னா பாய் வந்து நல்லா தாடிலாம் வச்சிருக்கிறாங்க, அவங்க மனைவி வந்து நல்லா புர்கா போட்டிருக்கிறாங்க, பிள்ளை எந்த வேஷத்துல தெரியுமா இருக்கிறான், கிருஷ்ணர் வேஷத்துல இருக்கிறான். எதுக்காக டிராமா? பள்ளிக்கூடத்துல நிர்பந்திக்கிறாங்க. ஒரு முஸ்லிம் பையன் மாற்று மதத்தவருடைய அந்த சாமியினுடைய என்ன செய்கிறான், அந்த வேஷத்தை இடுகிறான் என்று சொன்னால் அவருடைய நிலை கொஞ்சம் கொஞ்சமாக எப்படி மாறும்? கிறிஸ்தவர்களுடைய பள்ளிக்கூடங்கள்ல படிக்கின்ற பிள்ளைகள், முஸ்லிம் பிள்ளைகள் எப்படி இருக்காங்க, ஜபம் செய்யக்கூடியவராக இருக்கிறாங்க. அவங்க அந்த பிரேயர்ல என்ன செய்வாங்க, ஜபம் செய்வாங்கன்னா இந்த பிள்ளையுடைய நாவலும் அது என்ன செய்யும், வரதா செய்யும். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அவர்கள் என்ன செய்யறாங்க, தீனை விட்டும் தன்னுடைய அகீதாவை விட்டும் கொள்கையை விட்டும் அப்படியே மாறி போயிடுறாங்க. தீனுனால என்னன்னு தெரியல.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொல்லி தருவார்கள், அல் மர்உ அலா தீனி ஹலீலிஹி. ஒரு மனிதன், ஒரு வாலிபன் தன்னுடைய சகோதரன், தன்னுடைய நண்பன், உற்ற நண்பன் எந்த மார்க்கத்தை பின்பற்றுகிறானோ அதே விஷயத்தில் தான் ஈடுபடுவான். புகாரி ஷரீஃப்ல இந்த ஹதீஸ் இருக்கு. நாம தேர்ந்தெடுக்கக்கூடிய நண்பன் எப்படி இருக்க வேண்டும்? நல்ல ஒழுக்கமுடையவராக, நம் இஸ்லாமிய ஷரியத்தை பின்பற்றக்கூடியவராக. இப்படிப்பட்ட தோழர்களை எடுத்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக நமக்கும் அந்த பண்புகள் வரும். நாம அகீதாவில நம்மளுடைய கொள்கையில சீரான முறையில் இருந்தோம், நமக்கு அல்லாஹ் ரசூலை பற்றி நன்றாக தெரியும் என்று சொன்னால் நாம் என்ன செய்ய முடியும்? மற்றவர்களுக்கு எடுத்து சொல்ல முடியும். நமக்கு எது இருந்தாலும் பரவாயில்லை என்ற ஒரு சூழ்நிலை இருக்குன்னு சொன்னால் நம்ம பிள்ளைகளை நாம் கண்காணித்தாகணும். நம்ம பிள்ளைகளை கண்காணிக்கிறது ரொம்ப முக்கியம். இன்னைக்கு எந்த அளவுக்கு ஆயிருச்சுன்னு சொன்னா, சமுதாயத்துல ஒரு வீட்டில் தொலைக்காட்சி பார்க்கின்ற நேரத்தில் ஆபாசம் நிறைந்த விஷயங்கள் எல்லாம் வரும்பொழுது அந்த இடத்திலே தாயும் இருப்பாள், தந்தையும் இருப்பாள், மகனும் இருப்பாள், மகளும் இருப்பாள். அத்தனை நபர்களும் சேர்ந்த ஒரு காட்சியை பார்க்கும் பொழுது அது சர்வசாதாரணமாக மாறி போயிருது. குர்ஆனுடைய அந்த விஷயங்களுக்கு சீரான முறையில் வரல. குல்லில் முஃமினீன யகுல்லு மின் அப்சாரிஹிம், அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகிறான், நபியே நீங்கள் சொல்லுங்கள் ஆண்களுக்கு, முக்மினான ஆண்களுக்கு சொல்லுங்கள், யகுது மின் அப்சாரிஹிம், அவர்களுடைய பார்வைகளை தாழ்த்தி கொள்ளட்டும். அந்த பார்வையை தாழ்த்துகின்ற தன்மை எங்க வரும்போது? ஏன்னா எல்லாருமே தான் உட்கார்ந்து பார்க்கிறாங்க. சினிமா என்பது ஆபாசமா மாறி போயிருக்கக்கூடிய இந்த காலத்துல எல்லாருமே ஒன்னா சேர்ந்து பார்க்கும் பொழுது அது ஒரு பெரிய தவறாக தெரியாது. இன்னைக்கு பேட் டச், எந்த டச் எல்லாமே சொல்லி கொடுத்தாலும் சரி, எதை சொல்லி கொடுத்தாலும் சரி, அந்த விஷயங்களை விட்டு மார்க்கம் தடுத்திருக்கிறது. இது உன்னுடைய மிக முக்கியமான பண்பு என்று என்ன செய்யணும்? காட்டித் தரணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக சொன்னார்கள், முரு அவுலாதக்கும் பிஸ்ஸலா, உங்களுடைய பிள்ளைகளை நீங்கள் தொழுகையை கொண்டு ஏவுங்கள். எப்பொழுது? வஹும் அப்னாஉ சப்இ சினீன், அவர்கள் 7 வயது இருக்கும் பொழுதே, 7 வயதிலிருந்தே என்ன செய்யணும்? நல்ல பண்புகளுக்கு என்ன செய்யணும்? கொடுக்கணும். தங்களுடைய சிறு வயதிலிருந்து என்ன செய்யணும்? நல்ல பண்புகள், நல்ல குணங்கள், ஷரியத்துடைய மார்க்க சட்டங்கள் அதை அப்பொழுதே கொண்டு வரணும். நம்ம அப்படிலாம் இல்லாம நம்ம குழந்தைகளை அப்படியே விட்டதுனால 10th +1 +2 காலேஜின்னு கொண்டு போகும் பொழுது அவர்களுடைய நிலைகள் மாறி போயிருது. மார்க்க சட்டங்கள் தெரியறது கிடையாது, தொழுகையினுடைய முறைகள் தெரியறது கிடையாது. அவர்கள் பெரியவர்களிடத்தில் எப்படி பேச வேண்டும், சிறியவர்களிடத்தில் எப்படி பேச வேண்டும், இந்த குணங்கள் அத்தனையுமே இல்லாத காரணமாக அவர்களுடைய வாழ்க்கை தரம், அவர்களுடைய வாழ்க்கை சூழ்நிலை அப்படியே மாறி போயிருது. இன்னைக்கு எத்தனை ஆண்களும் சரி பெண்களும் சரி திருமண வாழ்க்கைக்கு பிறகு கூட அவங்களோட வாழ்க்கை சரியாக இல்லையே. திருமணத்துக்கு முன்னாடி தான் இப்படி இருக்கிறான் அப்படின்னு சொன்னா, திருமணத்திற்கு பிறகு தலாக் என்றோ ஹுலா என்றோ ஃபஸ்ஹ் என்றோ இப்படிதான் இஸ்லாமிய ஷரியத்தினுடைய அந்த மார்க்க சமுதாயத்தினுடைய நிலைகள் போய் கொண்டிருக்கிறது. காரணம் என்ன? மார்க்கம் அல்ல.
ஜாபீர் ரலியல்லாஹு தஆலா திருமணம் முடிச்சுக்கிட்டு வராங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, அனகஹ்த யா ஜாபீர், ஜாபீரை திருமணம் முடிச்சிட்டீங்களா? ஆம் யா ரசூலுல்லாஹ், திருமணம் முடிச்சிட்டேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, அபிக்ரன் அம் சய்யிபன், நீ கன்னி பெண்ணை திருமணம் முடித்தாயா அல்லது விதவை பெண்ணை திருமணம் முடித்தாயா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க. அந்த காலத்தில் விதவை பெண்களை திருமணம் முடிக்கிற பழக்கம் இருந்துச்சு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, விதவை பெண்ணை முடித்தாயா அல்லது கன்னி பெண்ணை முடித்தாயா? உடனே சொன்னாங்க, பல் யா ரசூலல்லாஹ் சய்யிபன், விதவை பெண்ணை தான் முடிச்சேன். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீ முதலாவதாக தானே திருமணம் முடிக்கிறாய், வாலிபனாக இருக்கிறாய், ஒரு கன்னி பெண்ணை முடித்திருந்தால் துலாஇப், அவளோடு கொஞ்சி குலாவி இருக்கலாமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. உடனே அந்த சஹாபி சொன்னாங்க, ஜாபிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, இன்ன அபி குத்தில ஃபி யௌம் அஹத் உஹத், அந்த உஹது களத்திலே, உஹது போர் நடந்துச்சு யா ரசூலுல்லாஹ், அந்த உஹது போர் களத்திலே என்னுடைய தந்தை இறந்து விட்டார். அவருக்கு 9 பெண் பிள்ளைகள் இருக்கின்றன. எத்தனை? 9 பெண் பிள்ளைகள். அந்த 9 பெண் பிள்ளைகளும் என்னுடைய சகோதரிகள். எனவே அந்த சகோதரிகளோடு சேர்த்து ஒரு இளம் பெண்ணை திருமணம் முடித்து அவர்களோடு விளையாட விடுவதை விட ஒரு விதவை பெண்ணை முடித்து அவர்களுக்கு தலை வாருவதற்கும் அவர்களை எல்லாம் சீர்படுத்துவதற்கும் ஒரு விதவை பெண்ணை முடித்தால், அனுபவம் உள்ள ஒரு பெண்ணை முடித்தால் நன்றாகவே இருக்குமே என்று நான் என்ன செய்தேன், இப்படி ஒரு விதவை பெண்ணை முடித்தேன். தன்னுடைய வாழ்க்கை எதற்காக அர்ப்பணிச்சிருக்காங்க பாருங்க, தன்னுடைய சகோதரிகளுக்காக. இப்படி இருக்கட்டும், அந்த பெண்ணும் தெரிஞ்சிருப்பாங்க இல்லையா? ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரியும் இல்லையா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? கடைசியாக அசபுத்த, நீங்கள் சரியாக செய்தீர்கள் ஜாபீரே, நீங்க செய்தது அருமையான காரியம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டினாங்க. ஏங்க நீங்க இப்படிலாம் பண்ணீங்க? அவங்க திருமணம் முடிக்கிறது உங்களுடைய சகோதரிகளுக்காகவா, அவங்க நாத்தனார்களை பார்த்துக்கிறதுக்கா, மாமியாரை பார்த்துக்கிறதுக்கா என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கல. நீங்க நல்லது செஞ்சீங்கன்னாங்க. உன்னுடைய குடும்பத்தை முழுமையாக பார்ப்பது, ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கிறோம்னா அவங்கள மட்டும் இல்லை, அவங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்களையும் பார்க்கணும். அதை நம்ம இஸ்லாம் சொல்லிக் கொடுக்கணும், சரியா சொல்லிக் கொடுக்கணும். நம்ம பெண் பிள்ளைகளுக்கு அதை சொல்லணும், ஆண் பிள்ளைகளுக்கு அதை சொல்லணும். நான் ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சேன்னா உன் மனைவி மட்டுமல்ல, உன் மனைவி சார்ந்த அவர்களுடைய பெற்றோரும் உன்னுடைய பெற்றோர்களை போன்றுதான். உன் மாமனார் மாமியார் கிடையாது, அவங்களும் உனக்கு தாய் தந்தையர்களை போன்றுதான் என்று அந்த ஷரியத்துடைய விஷயங்களை எடுத்து ஆள் மனதில் பதிய வைத்தால் தான் அவர்களுக்கு என்ன செய்ய உணர முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கும் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹாவுக்கும் ஒரு பேச்சுவார்த்தை வந்துருச்சு. மாத உணவு கொடுக்கிற விஷயத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வளவுதான் கொடுக்க முடியும்னாங்க. ஆயிஷா அம்மா ரொம்ப பேச ஆரம்பிச்சாங்க. பேசினாங்க பேசினாங்க பேசிக்கிட்டே இருந்தாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நீங்க பேசுறத நிறுத்துற மாதிரி தெரியல, வேணும்னா நம்ம ரெண்டு பேருக்கு நடுவுல ஒரு நடுவரை ஒருத்தரவங்க வச்சுப்போம், யாரை கூப்பிடலாம் சொல்லுங்க. உமரதனை கூப்பிட்டா வேண்டாம் வேண்டான்னு.
அப்ப யாரை கூப்பிடலாம்? உங்க அப்பாவையே கூப்பிடலாமா? தாராளமா கூப்பிடுங்கன்னாங்க. வந்தாங்க. வந்த நேரத்திலே அபூபக்கர் உள்ள வந்தாங்க. வந்த நேரத்தில் ஆயிஷா பேசிக்கிட்டே இருந்தாங்க. என்ன ஆயிஷா நடந்தது அப்படின்னு கேட்டாங்க. இல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மாத வருமானம் கொடுக்கறது ரொம்ப குறைவா கொடுக்குறாங்க, அதிகப்படுத்தி கொடுங்கன்னு சொன்னேன் அப்படின்னு சொன்னாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னால் என்ன முடிகிறதோ அதை தான் எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன் இப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது நீங்க சொல்றது சரியல்ல அப்படின்னு சத்தத்தை உயர்த்திட்டாங்க. யாரு? ஆயிஷா அம்மா. ஆயிஷா அம்மா ஒரே ஒரு வார்த்தை சத்தத்தை என்ன செய்ய உயர்த்திட்டாங்க. ஒரே அடி. யார் அடிச்சாங்க? அபூபக்கர் ஆயிஷா அம்மாவை ஒரே அடி. ஹதீஸ்ல வருது இது. அடிச்சதுதான். அவர்கள் அப்படியே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாடி போய் நடுங்கி என்ன செய்ய நின்ட்டாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கரை பார்த்து சொன்னாங்க, நான் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறதுக்காக உங்களை நடுவராக கூப்பிட்டா இன்னும் கொஞ்சம் அதிகமாக பிரச்சனையை கொண்டு வந்துட்டீங்க, நீங்க முதல்ல வெளியே போங்க அப்படின்ட்டாங்க. அபூபக்கர் நான் என்ன செஞ்சாங்க, வெளியே போய் நின்ட்டாங்க. அப்பொழுது ஆயிஷா அம்மாவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னால் அழைச்சி, ஆயிஷாவே நான் எப்படி பார்த்தியா சத்தம் போட்டு அவரை வெளியே அனுப்பிட்டேன் எப்படி சொல்றாங்க, நான் சத்தம் போட்டு அவரை என்ன செஞ்சிட்டேன், வெளியே அனுப்பிட்டேன், நீ எதுவும் கவலைப்படாத, நான் பேசிக்கிறேன் அப்படின்னு கணவன் மனைவிக்குள்ள நான் இங்க என்ன சமாதானம் ஆயிட்டாங்க. உடனே அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு வெளியே நின்றுட்டு இருந்தவங்க என்ன சத்தமே உள்ள காணோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்தாங்க. அனுமதி இருக்கிறதா உள்ள? அனுமதி இருக்கிறது வாங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்ப அபூபக்கர் சொன்னாங்களாம், நீங்க கோபமாக இருக்கக்கூடியதை என்னை சேர்த்து கொண்டதை போன்று இப்பொழுது நீங்கள் சந்தோஷமாக இருக்கக்கூடிய தருணத்திலும் என்ன ஒண்ணு சேர்த்துக்குங்க அப்படின்னு சொன்னாங்களா. எப்படி இருக்கு ஒரு குடும்பம்? இதுதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதித்த குடும்பம், குடும்ப வாழ்க்கை. இந்த ஒரு குடும்ப வாழ்க்கை இருந்ததுன்னு சொன்னா எந்த ஒரு இடத்துல என்ன செய்ய சச்சரவுகள் வராது, பிரச்சனைகள் வராது. தன்னுடைய மனைவிக்கு பல வேலைகள் இருக்கத்தான் செய்யும், அவர்களுக்கும் கஷ்டங்கள் இருக்கு. அவங்க நமக்கு எல்லாமே செய்யணும் என்பது கடமையெல்லாம் கிடையாது. உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய ஜீவித காலத்தில் அமீருல் முஃமினீனாக இருக்கிறாங்க, ஹலீஃபா, அந்த இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தை என்ன செய்ய எடுத்து நடத்தக்கூடியவங்க. அவங்க இடத்துல ஒருத்தர் ஷிகாயத்து செய்யறதுக்கு முறையிடுறதுக்காக வரார். வந்த நேரத்தில் உள்ள ஒரே சத்தமா இருக்கு. இந்த மனிதர் வந்து நின்றுட்டு போயிட்டாரு. உடனே உமரத்துல வெளியே வந்தாங்க. யாரோ ஒரு மனிதர் வந்த மாதிரி இருக்கே, ஏ என்னப்பா உங்க வாங்க அப்படின்னாங்க. வந்தாங்க. என்னப்பா வந்த நின்று போயிட்டு? இல்லை, நான் வந்த விஷயத்தை விளங்கிட்டேன் போயிட்டேன். என்னப்பா அப்படின்னு. என் மனைவி ரொம்ப அதிகமா என்னை திட்டிக்கிட்டே இருக்கிறா, ரொம்ப அதிகமா பேசுறா, நான் என்ன செய்யறதுன்னு புரியல அப்படின்னு இங்க வந்தேன். இங்க வந்து பார்த்தா உங்களுடைய நிலைமை என்ன இருக்கு? உள்ள அமீருல் முக்மீனுக்கே இந்த நிலைன்னு சொன்னா என்னுடைய நிலை என்ன? பரவாயில்லையே, அமீருல் முக்மீனே அடக்க முடியல தன்னுடைய மனைவியை, நான் என்னத்தை பண்ணிட முடியும், நான் என்ன செஞ்சுட்டேன் போயிட்டேன். உடனே உமரதன் அவங்க தோளுடைய கையில் போட்டு சொன்னாங்க, உங்களுடைய ஆடைகளை அவள் துவைத்து கொடுக்கிறாள், உங்களுடைய உணவுகளை அவர் தயாரித்து கொடுக்கிறாள், அவளுடைய ரத்தத்தை உங்களுடைய குழந்தைக்கு பாலாக கொடுக்கிறாள்.
இவ்வளவு செய்கின்றதும் அவள் மீது கடமை கிடையாது. ஆனாலும் உங்களுக்காக என்ன செய்கிறாள், செய்கிறாளே, அதை பொறுத்து நீங்கள் என்ன செய்து கொள்ளுங்கள், அவளை பொருந்திக் கொள்ளுங்கள். அவளுடைய ஒரு குணம் பிடிக்கவில்லை என்று சொன்னால் மற்றொரு குணத்தை கொண்டு பொருந்திக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்காங்க. அது போல நடந்துக்கங்கன்னு சொல்லிட்டு கடைசியா ஒரே ஒரு வார்த்தையை சொன்னாங்க, ஃபஇன்னமா ஹிய முத்தத்துன் யசீரா. இந்த வாழ்க்கை இருக்கிறதே அற்பமான வாழ்க்கை, இது கொஞ்ச காலம் தப்பா இப்படி, அதுக்கப்புறம் நீ சொர்க்கத்துக்கு போயிட்டனா சிறந்த வாழ்க்கை நீ என்ன செய்ய எடுத்துக்கொள்வாய் என்பதை உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அமீருல் முஃமினீன் அவர் சொன்னதாக வரலாற்றில் பார்க்கிறோம். சங்கமிக்க அல்லாஹின் அன்புக்குரியவர்களே, குடும்பங்களை சீர்படுத்துவது நமது கடமை. அதை எதை கொண்டு முடியும் என்று சொன்னால் நம்முடைய ஷரியத்தை கொண்டுதான், குர்ஆனை கொண்டுதான், ஹதீஸை கொண்டுதான் நம்மால் என்ன செய்ய முடியும். எனவே அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி தந்ததை போல, யா அய்யுஹல்லதீன ஆமனு கூ அன்ஃபுஸகும் அஹ்லீக்கும் நாரா, முஃமின்களே, நீங்கள் உங்களுடைய பிள்ளைகளையும் உங்களுடைய குடும்பத்தார்களையும் நரகத்தை விட்டும் என்ன செய்து கொள்ளுங்கள், பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்ற கடமையை நமக்கு என்ன செய்து கொடுத்திருக்கிறான்னு சொன்னால், ஷரியத்தின் பிரகாரம் நம்மளுடைய பெண் பிள்ளைகளை, நம்மளுடைய ஆண் பிள்ளைகளை என்ன செய்யணும், மார்க்கத்தின் பக்கம் நம்ம என்ன செய்யணும், கொண்டு வரணும் சொன்னால் மதர்சாக்கள் மிக முக்கியம். அந்த மதர்சாக்கள் நம்ம குழந்தைகளை என்ன செய்யணும், கொண்டு வரணும். நிஸ்வானுகளுக்கு நம்மளுடைய பெண் பிள்ளைகளை, நம்மளுடைய திருமணம் முடித்த பெண் மனைவிமார்களை அவர்களையும் என்ன செய்யணும், அனுப்பணும், தாய்மார்களையும் அனுப்பணும். அப்பொழுதுதான் இஸ்லாமிய ஷரிய சட்டங்களை அவர்கள் விளங்கி நல்ல வாழ்க்கையை வாழ்ந்து சொர்க்கத்திலே நுழைகின்ற பெண்களாக, சொர்க்கத்திலே நுழைகின்ற சமூகங்களாக நம்ம அனைவரும் என்ன செய்வான், அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.